Hello viewers, இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், எம்.ஜி.ஆருடன் நடித்த பத்தொம்போது புகழ்பெற்ற நடிகர்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நடிகருக்கும் ஒரு படம் வீதம்தான் இங்கு சொல்லப்படுகிறது. M K Thyagaraja Bhagavathar Ashokkumar, M K Radha Sathi Leelavathi, T R Mahalingam Thasipen, P U Chinnappa Harishchandra, Ranjan Salivahanan, N S Krishnan Madurai Veeran, Sivaji Ganesan Koondukili, Kalyanakumar Pasam, Kamal Haasan Ananda Jothi, S S R Kanchi Thalaivan, K Balaji Enn Kadamai, Gemini Ganesan Mugarasi, C L Anandan Thanippiravi, Sivakumar Kavalkaran, Muthuraman என் அண்ணன், தெலுங்கு நடிகர் சந்திரமோகன் நாளை நமதே, மலையாள நடிகர் சோமன் நீதிக்கு தலைவணங்கு, ஏவிஎம் ராஜன் எங்கள் தங்கம், விஜயகுமார் இன்று போல் என்றும் வாழ்க. இந்த பத்தொம்போது நடிகர்களும் எம்.ஜி.ஆருடன் நடித்த புகழ்பெற்ற நடிகர்கள் ஆவார்கள். சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.